ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக பிளான் பண்ணி போனது தான் இந்த ட்ரிப் அப்படின்னு சத்தியமாக போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா காலையில் நாலே முக்காலுக்கு பிளான் பண்ணது. மூணு வாரமாகவே எங்கேயாவது போகலான்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தான் எங்கேயும் வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வைஷு தான் எங்கேயாவது போயிட்டு வரலாம், இப்படியே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலையில் அடம்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் எழுப்பி விட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். விதர்சனா வேற வீட்டுக்கு வந்திருந்தாலும் அப்படியே கிளம்பியாச்சு.
என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? டடன் டன் டடன் டன்.
Bodimettu கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் இருக்கும் இந்த பக்கமெல்லாம் போய். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பாங்க நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் ஏலச்செடி.
ரெட் கலர்ல பூ, அது பேரு வந்து தேன் பூ. அதுக்குள்ள அந்த பூவை விரிஞ்சோன்னா நல்லா தேன் ஸ்வீட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
தேனா?
அம்மா, அது பேர் தேன் பூ.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கெல்லாம் போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.